ஸ்ரீ மாதிரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகா தேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய ஜாதகத்தில் வாகனங்களால் விபத்து ஏற்படும் அல்லது ஏதோ ஒன்று கண்டம் இருக்குது, மரணத்தை பற்றிய பயம் எங்களுக்கு எந்த நேரமும் இருக்குது அப்படின்னா அதில் இருந்து விலகி கொள்ள நம்ம என்ன செய்யணும், அதுக்கு பரிகாரம் என்ன, கண்டங்கள்லேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு எந்த விதமான பரிகாரத்தை நம்ம செய்யணும் அப்படின்றத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நிறைய நபர்கள் தன்னுடைய மரணத்தை பற்றிய சிந்தனையிலேயே எந்த நேரமும் இருப்பாங்க. உதாரணமாக காரில் போயிட்டே இருப்பாங்க, வாகனங்களில் போவாங்க. ஆனால் அதீத பயம் இருக்கும். அந்த காரில் போகும்போது எதிர்க்க வர காரை பார்த்தா கூட கத்துவாங்க, அவங்க டென்ஷன் ஆவாங்க, கத்துவாங்க. தன்னை மீறின ஒரு பயம் அவங்களை வந்து ஆட்கொண்டு ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி நிறைய பேருக்கு இருக்கும். எந்த நேரம் பார்த்தாலும் எனக்கு ஏதாவது ஆகிடுமோ, கார் ஆக்சிடென்ட் ஆகிடுமோ, வண்டி ஆக்சிடென்ட் ஆகிடுமோ, தூங்கும் பொழுது கூட நம்மளுக்கு நிம்மதியாக தூக்கம் இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் நம்ம இறந்துடுவோன்ற பயம்தான் அதிகமாக இருக்கும் அந்த மனசுக்குள்ளே. எதை கண்டாலும் பயம் இருக்கும். சில பேர் மரண பயம்னு சொல்லுவாங்க, மரண பீதின்னு சொல்லுவாங்க. இது வந்து மனசை ஆக்கிரமிச்சுக்கிச்சு அப்படின்னா அவங்களுடைய மனநிலை வந்து சீராக செயல்படாது. அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பைத்தியம் முடிச்ச நிலைமை தான் ஆயிடும். எல்லாத்துலேயும் பயம் இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் அவங்களால செய்ய முடியாது. அப்படிப்பட்ட மரண பயத்தை கொண்டவங்க, ஜாதகத்தில் விபத்து போன்ற கண்டம் இருக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, மாதந்தோறும் வரக்கூடிய மக நட்சத்திரத்தன்னைக்கு எருமை மாட்டிற்கு அந்த அகத்திக்கீரையும் வெல்லமும் தன்னுடைய கையால் நீங்கள் விரதம் இருந்து கொண்டு போய் அந்த மாட்டுக்கு கொடுத்துட்டு வரணும். அப்படி தொடர்ந்து நீங்கள் மக நட்சத்திரத்தை இருந்து எருமை மாட்டுக்கு நீங்கள் இந்த அகத்திக்கீரையும் வெல்லமும் கொடுக்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் விபத்துக்களால் ஏற்படக்கூடிய கண்டங்கள் நிச்சயமாக நிவர்த்தியாகும். மரண பயம் கொண்டவர்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு பெரிய உதவியாக இருக்கும், அதிலிருந்து அவங்க விலகி கொள்வதற்கு. மேலும் வாகன ஓட்டிகளாக இருப்பவர்கள், டிரைவர்ஸ், கார் ஓட்டுறவங்க, லாரி ஓட்டுறவங்க, பஸ் ஓட்டுறவங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு நடுக்கம் ஏற்படுது, எங்களுக்கு பயம் வருது, இவ்வளோ காலமாக நாங்கள் இந்த தொழில் செய்கிறோம், ஆனால் சமீப காலமாக ஏதாவது நடந்துருமோன்ற பயம் இருக்குது அப்படின்றவங்க இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். ஒரு உயிருக்கு உணவளிக்கிறது மூலயமா நம்மளுடைய பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிச்சிக்க முடியும் அப்படின்னா இது யாருக்கும் எந்த விதமான பெரிய செலவில்லாத, சிரமம் இல்லாத ஒரு பதி ஒரு பரிகாரம் தான். நிச்சயமாக செய்து பார்க்கலாம். நிறைய நபர்களுக்கு நான் ரெஃபர் பண்ணியிருக்கேன். அவங்களும் அதிலிருந்து விலகி இருக்கிறாங்க, தப்பிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு சில நல்ல விஷயங்களும் கைகூடி வந்திருக்கு. அதனுடைய வச்சு தான் இந்த பதிவு உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இந்த பரிகாரத்தை பதிவாக கொடுத்துருக்கிறேன். இந்த பதிவு சம்பந்தமாக ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ஸ் மூலமாக கருத்துக்களை தெரிவிங்க. நிச்சயம் அடுத்த பதிவில் அதற்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.